ஏக இறைவனுடைய அன்பையும் வழிகாட்டுதலையும் வேண்டி விரும்பியவனாக இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ஒளி மாசு குறித்த விழிப்புணர்வு கோரிக்கையை வந்துட்டு ஒரு ஆலிம்கள் கிட்ட, பொறுப்புதாரிகள் கிட்ட முன் வைக்கிற மாதிரி இந்த வீடியோ வந்துட்டு ரெடி பண்ணுறேன். இது ரொம்ப நாளாகவே இந்த ஒளி மாசு அதிகப்படியான, அதாவது ஒலிபெருக்கிகளை அதிக சத்தத்தில் இயக்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு கட்டுப்படுத்தணும். அது வந்துட்டு மிகுந்த சிரமத்தையும் பொது நலனையும் வந்துட்டு பாதிக்குது, சிரமத்தையும் அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி அவ்வப்போது என்னுடைய சுற்று வட்டாரத்துக்கிட்ட, என்னுடைய சர்க்கிள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு வருவோம். நம்ம வந்து ஒளி மாசு வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வரணும், அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்றது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தக்கூடிய கொங்கு மண்டல மாநாடு பற்றி ஒரு துண்டு பிரச்சுரம் வந்துட்டு எனக்கு தந்தாங்க. ஸோ அதை தந்தோடனே அதில் கீழே ஃபோன் நம்பர்லாம் இருந்துச்சு தொடர்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இந்த மாதிரி ஒளி மாசு குறித்தும் நீங்கள் வந்து அதிகம் அதிகம் விழிப்புணர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மெசேஜாக டைப் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப பெருசாக இருக்கும், அதை வாசிப்பாங்களா என்னன்ற ஒரு டவுட் ஆயிடுச்சு. சரி, வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாமேன்னு பார்த்தா நம்ம அப்படியே பேசிகிட்டே வந்துட்டு தலைப்பு மாறி போயிடக்கூடாது, எமோஷ்னலான வார்த்தைகள் வந்துடக்கூடாது, வார்த்தைகள் எப்போவுமே பார்த்து ரிலீஸ் பண்ணணும், கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிக்கும் போது சரி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பேசி பதிவு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் நான் எழுதினேன். டாக்குமெண்ட்டில் எழுதியிருக்கேன். அதுதான் இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே வாசிக்கிறேன். கொஞ்சம் எழுத்து நடையில் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு சொல் நடையில் யதார்த்தமாக பேச ட்ரை பண்ணுறேன். அதாவது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தும் கொங்கு மண்டல மாநாடு பற்றிய துண்டு பிரசுரம் வந்துட்டு எனக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கு முதல்ல நான் என்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது அந்த செய்யக்கூடிய செயல்கள் இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய வகையில நன்மை மற்றும் மேன்மையை நோக்கி அந்த செயல்கள் அமையட்டுமே அப்படின்ற அந்த விருப்பத்தை நான் வந்து நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். இறைவனே போதுமானவன். இந்த இடத்துல உங்கள்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள பிரியப்படுறேன். அதாவது சமூகத்துல ஒளி மாசு குறித்த, அதாவது அதிகமான சத்தத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு வந்துட்டு சமூகத்தின் மத்தியில ரொம்பவுமே குறைவாக இருக்கு. அதாவது நம்மளுடைய சிந்தனை ஆரோக்கியத்தை சிதைப்பதுல வந்துட்டு ஒளி மாசு வந்துட்டு பெரும் அங்கம் வகிக்குது. ஏன்னா குர்ஆன் வலியுறுத்துது, மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய வாழ்வியல் வலியுறுத்துறதே வந்து சிந்தனை தான். உங்கள் இதயங்களுக்கு பூட்டா போட்டிருக்கின்றது, நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிந்தனையை சிதைப்பதில், ஆரோக்கியமான சிந்தனையை சிதைப்பதில் வந்துட்டு இரைச்சல், சத்தம், ஒளி மாசு வந்துட்டு மிக முக்கிய அங்கமாக இருக்கு. இது குறித்து சற்று விரிவாகவே நான் இங்கே குறிப்பிடுறேன். இறைவனின் அருளை கொண்டு ஆலோசித்து உங்களின் செயலுரைகள் மூலம் இந்த ஒளி மாசு குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்வீர்கள் என்ற விருப்பத்தோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது இறைவனுடைய அருளை கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஓரளவுக்கு ஆலோசனைகளை எடுப்பீங்க. ஏதாவது நான் என்னுடைய சொல்களில் வந்துட்டு ஏதாவது அறியாமை இருக்கலாம், இல்லை ஒரு பக்கம் மட்டும் பார்த்து இன்னொரு பக்கம் நான் பார்க்காம இருக்கலாம். இருந்தாலும் இதை நீங்கள் கருத்துல எடுத்துப்பீங்க, ஆலோசித்து இதில் இருக்கக்கூடிய ஆக்க உண்மையிலேயே மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வந்து தேவை என்ற பட்சத்துல நீங்க அழகான முறையில் மக்களிடம் கொண்டு செல்வீங்க அப்படின்ற விருப்பத்துல நான் இதை ஷேர் பண்றேன். நீங்க இப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெருமுனை பிரச்சாரம் சொல்லிட்டு அவ்வப்போது நடத்துறது உண்டு. இதுல வந்துட்டு மிகுந்த சப்தத்துடன் ஸ்பீக்கர்களை பயன்படுத்துறது வந்துட்டு இப்போ அதிகரித்து வருது. சப்தத்தின் அளவும் இருக்க இருக்க வந்துட்டு ஒரு நாள் ரொம்ப கூட்டி வச்சு அந்த தெருமுனை பிரச்சாரம் நடத்துறதை வந்துட்டு பார்க்க முடியுது. பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சினிமா, நாடக சீரியல்கள் எல்லாம் வந்துட்டு ஆஃப் செஞ்சுட்டு பயான் கேட்டு பயனடைங்கள்னு சொல்லுவீங்க. அதாவது பிரச்சாரம் ஆரம்பிக்கும் சினிமா, நாடக சீரியல் எல்லாம் ஆஃப் செய்து விட்டு பயான்களை கேட்டு பயனடையுங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சாரங்கள் சில நேரம் பார்த்தீங்கன்னா தெருமுனை பிரச்சாரம் வந்து நைட்டு 8:30 9 மணிக்கு மேலேயும் சில நேரம் நடத்தப்படுது தெருமுனை பிரச்சாரம். இங்க கேள்வி என்னன்னா, உங்கள் பிரச்சாரத்தின் போது, அதாவது தெருமுனை பிரச்சாரத்தின் போது சினிமா, நாடக சீரியல்கள் பார்ப்பவர்கள் மட்டும்தான் அங்க இருப்பாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. வயோதிகர்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, கர்ப்பிணிகள் இருப்பாங்க, சீக்கிரமே உறங்க சென்று அதிகாலையில சீக்கிரமே வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க, அலுவல் ஆன்லைன் மீட்டிங்லையும் இருப்பாங்க, ஆன்லைன்ல பள்ளி பாடமும் ஏன் குர்ஆன் வகுப்பை கூட ஆன்லைன்ல அந்த நேரத்துல நடந்துகிட்டு இருக்கலாம். இவ்வளவு அதிகமான சத்தங்கள்னால வந்துட்டு வயோதிகள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்துட்டு பாதிக்கப்படுறவங்க தான். இருந்தாலும் வந்துட்டு ஒரு நன்கு உணர்வு பூர்வமா தெரிவிக்கணுமேங்கிறதுக்காக அதில் வயோதிகர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள்ங்கிறத முக்கியமா அடையாளப்படுத்தி காமிக்கிறேன் நான் இங்க. எனது அனுபவத்துல நான் இங்க சொல்றேன். ஒரு முறை வந்துட்டு இரவு 9 மணிக்கு மேல இருக்கும். நாங்க வந்துட்டு கிட்டத்தட்ட தூங்குறதுக்கு தயாராகிட்டோம் எங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம். அப்போ வீட்டின் முன்னாடி வந்துட்டு ஸ்பீக்கர் வச்சு பிரச்சாரம் வந்துட்டு ஆரம்பிக்கப்படுது. அதுல பேச்சாளர் சொல்றாரு, தனது கரத்தாலும் தனது வாயாலும் பிறருக்கு தொந்தரவு கொடுப்பவன் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகளார் சொல்வதாக அப்படி சொல்லிக்கிட்டே தன்னுடைய கரத்தால மைக்க பிடிச்சிக்கிட்டு, ஆக்சுவலி அந்த அந்த தலையில அந்த மாட்டிக்கிறாங்க, கையில பிடிக்கல, இருந்தாலும் அந்த அப்பப்போ கையில அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த கையால மைக்க பிடிச்சிட்டு வாயால மிகுந்த சப்தத்தோட இந்த தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய வாயாலும் பிறருக்கு தொந்தரவு செய்பவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபிகளார் சொல்வதாக அந்த இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ என்னன்னா, இதை சொல்லும் போதே அந்த செயல், அந்த சொல்லுக்கு உண்டான பின்பற்றுதல் வந்துட்டு அங்கே மீறப்படுது அப்படிங்கிறது தான் நான் இங்கே ஹைலைட் பண்ண பிரியப்படுறேன். ஸோ அதாவது பிரச்சாரம் செய்யக்கூடியவங்க பெரும்பாலும் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்துட்டு அதிகப்படியான சத்தத்தில் இருக்கிறதுனால சராசரி சத்தத்தின் அளவு தெரியாமல் கூட போயிருக்கலாம். அதனால நான் இதை வந்து எடுத்து வைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, அவ்வளோ சத்தம். அந்த சத்தத்தை நான் வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அதாவது எவ்வளோ டெசிபிள் இருக்கு அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக. இது வந்து எனக்கு இது வந்து எனக்கு வந்த பிரச்சுர சீட்டு, இது எனக்கு கொடுத்த சீட்டு. கொங்கு மண்டல மாநாடு பிப்ரவரி 23ஆம் தேதி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்துறதாக. ஸோ அதை பார்த்தோன்னா இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்க.
இறைவனுடைய கட்டளைகளை மறுத்தான். அதன் காரணமாக நாளை மறுமையில் அவனுடைய நிலையை இறைவன் பறைசாற்றுகிற பொழுது அப்படியே கரும மூடி இருக்குமா, புழுதி படிந்திருக்குமா, அவனிடத்தில் யாரும் நெருங்க முடியாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது என்றால், அதுல நம்மள ஒரு ஆள் அங்க நிற்கும் போது நம்முடைய குடும்பத்தார்கள் யாராவது உதவிக்கு வருவாங்களா? எல்லா மக்களுக்கு முன்னிலேயும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை.
அதாவது இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 10 மீட்டர் தூரம் இருக்கும் அந்த ஸ்பீக்கர் வச்சிருக்க இடம். அந்த ஸ்பீக்கர் வந்து என்னைய பார்த்தாப்புல இல்லை, எனக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தா போல இருக்கு. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா 80 டெசிபிள் மேக்ஸிமம். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டெசிபிள் வந்துட்டு நான் எடுக்கும் போதே வந்துட்டு 85.9 கிட்ட வந்திருக்கு மேக்ஸிமம் டெசிபிள். நார்மலாக ஒரு குடியிருப்பு பகுதியில் மேக்ஸிமம் வந்துட்டு 55 டெசிபிள் தான் இருக்கணும் டே டயத்தில். நைட் டயத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 45 டெசிபிள் தான் இருக்கணும்னு சொல்றது. இது பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 9 மணி இருக்கும், அதுலேயே டைம்லாம் இருக்குது. 8ஆம் தேதி நவம்பர் 2024 அப்போ எடுத்தது. இந்த மாதிரி அதுக்கப்புறமும் நிறைய தெருமுனை பிரச்சாரம்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. சரி, ஒரு தடவை எடுத்து வச்சுக்கிடுவோமே வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அதுதான் இப்போ நான் ப்ளே பண்ணி காமிச்சேன் இப்போ. ஸோ இதான். ஸோ இப்போ இவ்வாறு இந்த மாதிரி இரைச்சல்ல குடியிருக்கிறவங்க வெகுவாக பாதிக்கப்பட்டாலும் அது குறித்து கவலைகளை வெளிப்படுத்துறதுக்கு தயங்குறாங்க. நானுமே தயங்குறேன். ஏன்னா அதாவது மத நம்பிக்கைகளை எதிர்ப்பதாக அல்லது அவமரியாதை செய்வதாக கூறி நம்மளை வந்து ஏதாவது வதைப்பாடிவார்களோ, பயங்கர ஏளனப்படுத்திடுவாங்களோ, அசிங்கப்படுத்திடுவாங்களோ, இல்லை நாமளே வந்துட்டு மார்க்க பணியை வந்து தடுக்கிறோமோ அப்படின்ற ஒரு பயத்தினால இதுல இருக்க இது வந்துட்டு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு தனி மனிதரா எடுத்து பேசுறதுக்கு வந்துட்டு பயமா இருக்கு, முடியறதில்லை. இதையும் நான் அனுபவ ரீதியா தான் சொல்றேன். அதாவது என்னன்னா, ஒரு வண்டிகள்ல வந்துட்டு ஒலிபெருக்கி அதிக சத்தத்துல இயக்கி வந்துட்டு வியாபாரிகள் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வியாபாரிகளை கொஞ்சம் சத்தத்தை கம்மி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றது எனக்கு எப்பவுமே அந்த சொல்லிடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு வரும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு கனிவான வார்த்தையை தான் சொல்றதுக்கு முயற்சி பண்ணேன். என்னதான் எரிச்சல் ஏற்பட்டாலும் சொல்றதை வந்துட்டு கனிவா ஜென்டிலா சொல்லணும் அப்படின்னு. அதுவும் நம்ம குர்ஆன்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டது தான். குர்ஆன்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. அத்தியாயம் 20 வசனம் 44 வந்துட்டு மூசா நபியிடம் இறைவன் சொல்கின்றான், ஃபிரௌனிடம் வந்து கனிவான சொல்லை சொல்லு. 3ல 159 வந்து கடுகடுப்பான பேச்சு இருந்ததுன்னா அவனுடைய சமூகத்தை விட்டு விரண்டு போயிருப்பாங்க. 17ல 53 வந்துட்டு அழகாகவே பேசட்டும், இல்லாட்டி இந்த நேரத்துலையும் தீயும் சைத்தான் வந்துட்டு விசமம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கான். 16ல 125 உங்களுடைய வாதங்கள் வந்துட்டு அழகான முறையில இருக்கட்டும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் மனசுல வச்சு அதை அந்த அளவுக்கு இருந்தாலும் அந்த கோபம், எரிச்சல், அந்த அந்த சூழ்நிலையில இருக்கும் பொழுது இத்தனையும் ஃபாலோ பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கனிவான வார்த்தைகளை தான் சொல்றோம். ஜி போட்டுக்கிறோம், ஜி கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணிக்கிறேங்க, இந்த மாதிரியான பிரதர், அந்த மாதிரி அண்ணன், அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி ஒரு முறை சொல்லும் பொழுது அதெல்லாம் சத்தத்தை குறைக்க முடியாது, என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு, ஒரு வியாபாரி. அதுக்கு சப்போர்ட்டா அங்க இருக்க ஒரு, நீ இவன் சொல்றதெல்லாம் நீ கண்டுக்கிறாத, நீ உன் வியாபாரத்தை பாருன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஏத்தி விடுறாங்க, இன்னும் சவுண்டை கூட்டி வச்சுக்கோ, நல்லா வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாம அந்த தெருவே வந்துட்டு எனக்கு எதிராக ஒண்ணு கூடிருச்சு. இந்த மாதிரி. அப்போ சில பேர் வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தினாங்க எனக்கு எதிராக. அப்போ அத்தியாயம் 3 வசனம் 186 அந்த வசனம் போட்டிருக்கேன். அதாவது நிந்தனையான வார்த்தைகள் எல்லாம் செவிமடுப்பீங்கன்ற அந்த வசனம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு. அந்த அன்னைக்கு ரொம்ப சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட் ஆனதுனால நான் 100க்கு கால் பண்ணி காவல்துறை அணுகுனேன். அப்புறம் 2 கான்ஸ்டபிள் வந்து சத்தத்தை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னோம். அந்த அன்னைக்கு மட்டும், அப்போ மட்டும் சத்தத்தை கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தொடர்ந்து இந்த போல அதிகமான சத்தங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. நானும் சொல்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா இங்க சத்தத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்பு தெரியாதனாலதான் அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இப்போ ஒரு வியாபாரியிடம் கனிவா சத்தத்தை குறைங்கன்னு சொல்லும் போதே இப்படி மக்கள் செயல்படுறாங்க அப்படின்னா, ஒரு தெருமுனை பிரச்சாரம் நடக்கும்போது சத்தத்தை குறைச்சிருங்க என்று யாரும் சொன்னாங்கன்னா அதை ஒரு மத கலவரமா மாற்றுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சொல்றேன், யதார்த்தத்தை புரியுது. ஸோ இதற்கெல்லாம் வாய்ப்பளிக்காத வகையில ஒரு தலைமை, ஒரு ஜமாத் நடந்துக்கணுமே அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரியம். ஒரு தெருமுனை பிரச்சாரம் வந்துட்டு எப்படி இருந்தா நல்லா இருக்கும்? எடுத்துரைப்பவர் வந்துட்டு மைக்கோ ஸ்பீக்கரோ இல்லாம தெருவுல ஓரிரு நபர்களை கொண்டு பேசட்டும். பிறகு அங்கு உள்ளவர்களுக்கு ஏதாவது கவனம் ஈர்க்கப்பட்டா அருகில வந்து கேட்க விரும்புவவங்க வந்து கேட்டு பயனடைவாங்க. இதுல பயனாளர்கள் வந்துட்டு குறைவாக இருந்தாலும் பிறருக்கு தொந்தரவு கொடுக்காத சிறப்பான வழிமுறையா இது. இப்படித்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் ஆரம்ப கால தெருமுனை பிரச்சாரம் இருந்தது நான் பார்த்த வரைக்கும் சிறு வயதுல.
சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்கள்ல ஒலிபெருக்கியை பயன்படுத்துறதுல கடுமையான விதிமுறைகள் இருப்பதை இங்க நான் மரியாதையோட சுட்டி காட்டுகிறோம் அப்படின்னு போட்டிருக்கேன். என்னால் பல பேர் சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கெல்லாம் சார்பாக நான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். ஸோ சமூகத்துல உள்ள அனைவரின் அமைதி மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதற்காக எவ்வளவு சத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு வரம்பை நிர்ணயித்து, அதே சமயத்துல பாங்கு தொழுகை அழைப்புக்கு மட்டும்தான் வெளிப்புற ஒலிபெருக்கியை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு சவுதி அரசாங்கம் வந்து சில வருடங்களுக்கு முன்பாகவே இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்துருச்சு. இந்த விதிகளை வந்துட்டு ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அதை மீறினா தக்க நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கைலாம் அங்கே எடுக்கப்படுது. ஸோ இப்போ இங்க முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய சில இடங்கள்ல வெவ்வேறு ஜமாத்துகளுக்கு இடையிலான பெருமை பொறாமை போட்டியின் காரணமாக அவங்கவுங்க ஜமாத்துகள் பெயர்ல சிறு சிறு தூர இடைவெளியில தேவைக்கு அதிகமான மசூதிகள் வந்துட்டு நிறுவப்படுது. அதுக்கப்புறம் அங்க பாங்கோட நிறுத்தி கொள்ளாமல் இக்காமத், தொழுகை, துவா, இன்னும் கூடுதல் அமல் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளிப்புற ஒலிபெருக்கியில வந்துட்டு அதிகமான சத்தத்துல இயக்குறது வந்துட்டு இப்ப ரொம்ப சகஜமாகி வருது, இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நான் இப்போ தற்போது வசிக்கக்கூடிய இடமும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். இது நீங்க ஜும்மா நேரங்கள்ல எல்லாம் இந்த போல இடங்கள்ல ஜும்மா நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்கும் ரொம்ப கம்மியான ஸ்பேஸ்ல 10க்கும் மேற்பட்ட மசூதிகள்ல இருந்து பயான் சத்தங்கள் ஒரே சமயத்துல ஒலிக்கும். யார் சத்தம் அதிகமா இருக்குன்ற மறைவான போட்டி அங்க நல்லா தெரியும். இந்த வகையான நடைமுறை வந்துட்டு பகுத்தறிவான இந்த இஸ்லாமிய வாழ்வியலின் கண்ணியத்தை வந்து ரொம்பவுமே சிதைக்குது. அதிக சத்தங்கிறது வந்துட்டு ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு நீங்க உங்கள்கிட்ட ஒரு கருத்து இருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு தௌஹீத் அவ்வப்போது வந்து மருத்துவ முகாம் நடத்தும். மருத்துவ விழிப்புணர்வுக்காக அல்ல சில பேருக்கு மருத்துவ சேவை தேவைப்படுது ஏழை எளியோருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவ முகாம் வந்து நடத்துவாங்க. அந்த மாதிரி மருத்துவ முகாம் நடத்துறீங்க இல்லையா, அங்க வர்ற மருத்துவர்கள்கிட்ட ஒலி மாசுவை பத்தி கேளுங்க. அதை பத்தின விழிப்புணர்வு வந்துட்டு வரக்கூடிய மக்களுக்கும் சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே அவங்க அந்த மருத்துவர்கள் மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் அந்த ஒளி மாசுனால ஏற்படக்கூடிய பாதகத்தை, அதன் தொடர்ந்து வரக்கூடிய பின்விளைவுகள் வந்துட்டு தெளிவாகவும் ஆதாரபூர்வமாகவும் ஒரு மருத்துவர்களால சொல்ல முடியும். அது பாங்கு ஒலியை தவிர்த்து மற்ற அனைத்து வழிபாட்டு விடயங்களையும் வளாகத்துக்குள்ளேயே மட்டும் கேட்கும் அளவுல வச்சு பக்குவத்தோடு செயல்படலாமே என்ற கருத்தை தெரிவிச்சா சத்தத்தை குறைக்கிறதுங்கிறது பிற ஜமாத்தினர் முன்னிலையில சிறுமைப்படுவதாகவும் அவமானமாகவும் ஒவ்வொரு ஜமாத்தினரும் நினைக்கிறாங்க. நம்ம சத்தம் அவங்களுக்கு வெளிப்பட்டாதான் நம்ம அந்தஸ்து நிற்கும் அப்படின்ற அடிப்படையில இது இது ஈகோவை டச் பண்ற மாதிரி தான் இது. இது எல்லாரும் மனநிலை. ஸோ இந்த ஈகோவெல்லாம் வென்று வர்றது தானே வந்துட்டு இஸ்லாம். ஸோ இதுதான் நாம அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையா? மற்ற ஜமாத்தினர் என்ன நினைத்தாலும் கிண்டல் அடித்தாலும் மக்களை நலனை கருத்துல கொண்டு சத்தங்களை சீர்படுத்தும் போது நம்முடைய செயல்களையும் எண்ணங்களையும் அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டானா? அவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான வெகுமதியை வழங்க மாட்டானா அப்படின்ற அந்த கேள்வியை தான் நான் இங்க வைக்கிறேன்.
அதிக சத்தத்துல ஒலிபெருக்கியை பயன்படுத்துற வழிபாட்டு தர சில நிர்வாகிகள் அவங்க வந்து சில வாதங்களை வைக்கிறாங்க. அதை நியாயப்படுத்துறதுக்கு என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க நம்ம பேச சொல்லக்கூடிய நல்ல விடயங்கள் மசூதிகளுக்கு வருகை தந்தவங்களுக்கு மட்டும் இல்லாம அடுத்தடுத்த தெருமக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் தான் இவ்வாறு வெளிப்புற ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துறோம். இவ்வாறு செய்யலை அப்படின்னா எங்கள் பகுதி மக்கள் இறையச்சத்தை தவற விடுவார்கள் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாங்க. இது சரியான ஏற்றுக்கொள்ளும்படியான வாதமாகவே எனக்கு தெரியல. அதாவது சொல்லப்படுறது எவ்வளவு நல்ல தகவலாக இருந்தாலும் அதுல வந்து ஒரு ஒழுங்கு வந்து அவசியமாகுது. நல்லது செய்யறோன்ற பெயர்ல நிர்பந்தமாக பொது நலனை கருத்தில் கொள்ளாத அறியாமை செயலை எப்படி நியாயம்னு சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி அதிக ஸ்பீக்கரை வச்சு பயன்படுத்தி ஜும்மா நேரங்கள்ல ஒரே டயத்துல அதிக எல்லா பையனும் ஒரு பையனும் ஒழுங்கா கேட்காது, எல்லா சத்தங்களும் ஒரு நேரத்துல ஒழிச்சுட்டு கிடக்கும், ஒரே நேரத்துல ஒழிச்சுட்டு கிடக்கும். ஸோ அந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு முகல்லாவில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா குப்பையும் கூலமா இருக்கும். இன்னும் மசூதிகளுக்கு ஆப்போசிட்லேயே, பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்லேயே குப்பை மேடுகளை பார்க்க முடியும். ஏன் இதுல எல்லாம் கவனம் செலுத்த முடியல? இந்த சுகாதாரத்துல மேன்மடைகிறது தான் ஏன் கவனம் செலுத்த முடியலன்னா நம்மளுடைய கவனம் எல்லாம் வேறு பக்கம் போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா அதிக சத்தங்கள் நம்முடைய சிந்தனை திறனை வந்துட்டு வெகுவாக பாதிக்கும். அதாவது பகுத்தறிவு சிந்தனையை வந்து வெகுவாக பாதிக்குங்கிறது சத்தியம். இதை நீங்க மருத்துவ முகாம் நடத்தும் பொழுது மருத்துவர்கள்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி குப்பையெல்லாம் இருக்கு இல்லையா, அதிகமா சேர்ந்து ரொம்ப நாத்தம் அடிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய சிலரால வந்துட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். நான் வந்து சில நேரம் கார்பரேஷனுக்கு மெசேஜ் பண்ணுவேன், வந்து குப்பை எடுத்துட்டு போவாங்க. என்ன போல பல பேர் பண்ணுவாங்க. ஆனா ஒரு நீடித்த தீர்வை எடுக்கிறதுக்கு தனி மனிதரால முடியாது. ஒரு கூட்டா சிந்திக்கணும். நம்ம அது வந்துட்டு அப்பப்போது நம்ம சொல்யூஷன் கிடைக்கிறது இல்லாம ஒரு நீடித்த குப்பை நாத்தம் எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு நீடித்த ஒரு சொல்யூஷனை சிந்திக்கிறதுக்கு கூட்டா அமர்வு நடத்தி இதுக்குன்னு ஒரு அமர்வு நடத்தி பேசுறதுக்கெல்லாம் வந்துட்டு இங்க முக்கியத்துவம் கொடுக்கறதா ஒத்துழைப்பு கொடுக்கறதா எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் அதிக சத்தத்துல ஒலிபெருக்கி இயக்குவதை நான் நியாயம், அதாவது அதிகமான சப்தத்துல வந்து ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துறாங்க, இயக்குறாங்க இல்லையா, அதை நியாயம் கற்பிக்கிறதுக்கு இன்னொரு வாதமும் வைக்கிறாங்க. என்னன்னா, மித்த மித்த மதத்தினர்கள்லாம் அவங்களுடைய மதத்தை கொண்டாடுறதுக்கும் பரப்புறதுக்கும் ஒலிபெருக்கிகளை வந்துட்டு அதிக சத்தத்துல பயன்படுத்துறாங்க, எனவே நாங்களும் அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் கற்பிக்கின்றார்கள். நமக்கான முன்மாதிரி வந்துட்டு நபிமார்களும் குறிப்பா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க பயன் செய்றீங்க. அதாவது தங்களை இஸ்லாமியர்கள் என்று சொல்லி நம்ம சமுதாயம் தான், எங்க சமுதாயம் தான் உலகத்துல உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் முன்மாதிரியா இருக்குன்னு பறைசாற்றுறீங்க. இது உண்மையா இருக்கும் பட்சத்துல, இது உண்மையா இருந்தா ஏன் பிறரிடமிருந்து மித்தவங்க கிட்ட இருந்து அறியாமை செயல்கள், அதுவும் அறியாமை செயல்களை முன்மாதிரியா எடுக்கணும்? அவங்க எல்லாம் சத்தம் போட்டு அவங்களுடைய மதத்தை பரப்புறதுக்கும் கொண்டாடுறதுக்கும் ஒலிபெருக்கிகள் அதிகமான சத்தத்துல பயன்படுத்துறாங்க, அவங்களெல்லாம் போய் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அவங்க பண்ற மாதிரி நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு உண்மையிலே ரொம்ப வருத்தத்தை விளைவிக்கும். அதாவது என்னன்னா, அப்படி உண்மையிலேயே மித்தவங்க கிட்ட இருந்து ஒரு செயலை முன்மாதிரியா எடுக்கிறதா இருந்தா எவ்வளவோ நல்ல செயல் மித்த மித்த மதத்தினர்கிட்ட மித்த மித்த சமுதாயத்தினர்கிட்ட இருக்கு.
அதை எடுத்துக்கிறலாம். அதை விட்டுட்டு பிற சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு சில அறிவினர்கள் செய்யக்கூடிய செயல்களை முன்மாதிரியா எடுத்து நானும் அதே போல சத்தமிடுறேன்னு சொல்றது ரொம்பவுமே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயல். பல சமுதாய மக்கள் வாழ நம்ம நாட்டுல சமாதானமான பகுத்தறிவுமிக்க வாழ்க்கைக்கு நம்முடைய சமுதாயம் வந்துட்டு ஒரு முன்மாதிரியா திகழணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரியம். ஒலி மாசு கட்டுப்படுத்துறதுக்கு வந்துட்டு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதை சுத்தி வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. அதை நான் சொல்றேன் பாருங்க. முக்கியமான சிக்கல் என்னன்னா, இந்த சட்டத்தின் நோக்கம் வந்துட்டு அதிக ஒலி மூலம் ஏற்படக்கூடிய சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதாகும். இதுதான் வந்துட்டு இந்த சட்டத்தினுடைய நோக்கம். அதாவது சட்டத்தை வந்து இந்த சட்டத்தை வந்து தவறாக விளக்குறது என்னன்னா, சில மத பழமைவாதிகள் இல்ல அரசியல்வாதிகள், ஜமாத் தலைவர்கள் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த சட்டத்தை வந்து குறிக்கோளின்றி தவறாக விளக்குகிறார். இந்த சட்டம் வந்து குறிப்பிட்ட மதத்தை தாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு பொய்யா மக்களை வந்துட்டு அரசுக்கு எதிராக தூண்டுறாங்க. மதங்கள் வாரியா நான் இதை சொல்றேன். இந்து மதத்துல பார்த்தோம் அப்படின்னா யூடியூப்ல நீங்க தேடி பார்த்துக்கலாம். பெரும்பாலான பேர் வந்துட்டு இந்த தீபாவளி அப்போ வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு நியூஸ்ல எல்லாம் விதிமுறைகள் விதிப்பாங்க. ஸோ அதை அந்த நியூஸ்களை எடுத்து வச்சுக்கிட்டு எங்க இந்து பண்டிகைகளை வந்து தடுக்குது, இஸ்லாமியர்கள் மசூதி சர்ச்சுகளுக்கெல்லாம் ஒலிபெருக்கி எவ்வளோ நேரம் வேணா சத்தம் போட்டு ஒலிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு எங்களை வந்து தடுக்குது, அதாவது பட்டாசு வெடிச்சவங்களுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் ஃபைன் போட்ட மாதிரி வந்துட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி அதிக ஒலிபெருக்கி வச்சு பள்ளிவாசல்கள் தெருமுனை பிரச்சாரம்லாம் பண்றாங்க. இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பட்டாசுகள் வெடிக்கப்படுது. இன்னும் இந்த இத்தனை மணிக்கு மேல வெடிக்கக்கூடாதுங்கிற சட்டம் வந்துட்டு இந்த இந்துக்களுக்கு எவ்வளவு வருத்தம் அளிக்குதோ இல்லையோ, இங்க இருக்கக்கூடிய இந்த ஒலிபெருக்கி தான் முக்கியம், அதிக சத்தம் தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு வெடி வெடிக்கக்கூடாதுங்கிறது வந்துட்டு ரொம்பவுமே கவலை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்குலாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நான் சில ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நான் இந்து சமுதாய மக்களே வந்துட்டு இந்த அதிகப்படியான வெடி சத்தத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து சத்தம் இல்லாம அளவான சத்தத்தோட தங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடணும், ஏழை எளியோர்களுக்கு உணவளித்து தங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடணும், தீபம் ஏற்றி பண்டிகைகளை கொண்டாடலாம் அப்படின்ற அடிப்படையில எல்லாம் பலரை நம்ம பார்க்க முடியும். அதே போல கிறிஸ்தவ மதத்துல பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு வீடியோ பார்த்திருக்கேன். அது ஒரு பாதிரியார் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஒலி மாசு சட்டம் வந்துட்டு எங்களுக்கு மட்டும்தானா, எங்களை மட்டும்தான் இது குறி வைக்குதாங்கிற அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. அதே போல இஸ்லாமிய மதத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சட்டத்தின் மூலம் வந்துட்டு இஸ்லாமியர்களை அடக்குவதற்கான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தவறா வந்துட்டு விளக்குறாங்க. இப்ப இந்த எல்லாருமே எல்லா தரப்பினருமே அப்ப இந்த ஒலி பெருக்கி, அதாவது ஒலி மாசு வந்து கட்டுப்படுத்துறதுக்கான சட்டத்தை வந்துட்டு பேசியிருக்காங்க. இது எங்களை வதைக்குது, எங்களை கட்டுப்படுத்துது, எங்களை தடுக்குது, எங்களை மட்டம் பண்ணுதுன்னு பேசியிருக்காங்கன்னா அப்ப அந்த சட்டம் வந்து எல்லாரையும் சென்றிருக்கு, இது ஒரு பொதுவான சட்டம் தாங்கிறது எங்களுடைய பேச்சுல இருந்தே தெரியுது. உண்மை என்ன அப்படின்னா, இது அனைத்து மதங்களுக்கும், இன்னும் அனைத்து மதங்கள் மட்டுமில்லை, அனைத்து துறைகளுக்கும் திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு கடை ஓப்பனிங், ஷாப் ஓப்பனிங்காக இருந்தாலும் சரி, இந்த செலிப்ரேஷனுங்கிற பேர்ல சத்தத்தை அதிகம் வந்து இறைக்கக்கூடாதுங்கிற அதுல ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு வந்துட்டு அரசு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கு ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த. இதை எந்த மதத்தையும் தாக்குறதுக்காக உருவாக்கப்படலை. சட்டத்தின் நோக்கம் என்னன்னா சமூக நலன் மற்றும் ஒலி மாசு கட்டுப்பாடு மட்டும்தான். குறிப்பிட்ட மத குழுக்கள் வந்துட்டு தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக இந்த சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்தி மக்களிடையே வந்து பிளவை ஏற்படுத்துறாங்க. இது வந்து சமூக ஒற்றுமைக்கு வந்துட்டு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கு. ஒலிபெருக்கி கட்டுப்பாடுகள்ல அரசாங்க நெறிய பின்பற்றாத கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகளின் உறுப்பினர்களுக்கு வந்துட்டு ஒலி மாசுபாட்டின் ஆரோக்கியமற்ற விளைவுகள் குறித்த விழிப்புணர்வு வழங்குறதுங்கிறது காலத்தின் கட்டாயமா இருக்கு. அரசாங்கம் சொல்லக்கூடிய நியாயமான மக்கள் நலன் ஒழுங்குகளை நான் பின்பற்றாம இருந்துகிட்டு அரசாங்கத்துல நான் பிற பிற பிரச்சனைகள் எல்லாம் நாம கோரிக்கை வச்சு அதை உடனே அரசாங்கம் செவியேற்கணும்னு நினைப்பது எவ்வகையில நியாயம்? இங்க ஒரு குர்ஆன் ஹதீஸை வந்துட்டு பகிர்ந்து கொள்கின்றேன். அல்லாஹ் கூறுவதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். இது வந்து அத்தியாயம் 17 வசனம் 110 மற்றும் 111 பார்க்க முடியும். கூறும் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அருளாளன் என்று அழையுங்கள், எப்படி நீங்க அழைத்தாலும் மிக்க நல்ல பெயர்கள் அவனுக்கு உள்ளது. ஸோ எந்த பெயரை வேணா கூப்பிட்டுக்கலாம், கடவுள்னு கூப்பிட்டுக்கலாம், இறைவன் கூப்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஸோ உமது சலாத்தை கொண்டு, சலாத் அப்படின்னா வந்துட்டு தொழுகைன்ற அர்த்தம் இருக்கு, பிரார்த்தனைன்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது, தொடர்பு அப்படின்ற அர்த்தத்துல பயன்படுது. தொடர்புங்கிறது அதனுடைய பிரைமரி மீனிங். அதாவது இறைவனை தொடர்பு கொள்றோம், மனிதர்களுக்கு மத்தியில தொடர்பு கொள்றோம், இறைவன் நம்ம கூட தொடர்பு கொள்றோம், நாம வந்துட்டு இந்த மாதிரி இறைவனுடைய அத்தாட்சிகளை உணர்ந்து எடுத்துரைப்பவர்கள் மேல தொடர்பு கொள்றோம், இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. அந்த உமது சலாத்தை கொண்டு சப்தமிட்டு விளம்ப வேண்டாம், ஓவரா விளம்பிக்கிற வேண்டாம், ஓவரா சப்தமிட வேண்டாம் என்ற அர்த்தம் தரக்கூடிய அரபி வார்த்தை அங்க இருக்கு. சப்தமிட வேண்டாம், அதற்காக வாய்க்குள்ளேயும் முணுமுணுத்துக் கொள்ள வேண்டாம், அதற்கிடையே ஒரு வழியை நாடும். மேலும் பிள்ளையை எடுத்துக்கொள்ளாதவனும் ஆட்சியில் தனக்கு பங்காளி இல்லாதும் இருக்கின்றானே, யாதொரு தாழ்வினாலும் தனக்கு கூட்டாளி வேண்டாதும் இருக்கின்றானே, அந்த இறைவனுக்கே எல்லா புகழும், அவனது பெருமிதத்தை பெருமைப்படுத்தவும் அப்படின்ற அடிப்படையில அடுத்த விஷயம் சொல்லப்படுது. இப்படியான, அதாவது இறைவன் என்ற மரியாதையான உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய எந்த வார்த்தையை வேணா பயன்படுத்துங்க. ஸோ அந்த இறை உணர்வை வெளிப்படுத்தி நியாயம், தர்மம், அறம் இதெல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில் ஏற்றி வைக்கும் பொழுது, பகுத்தறிவை எடுத்து வைக்கும் பொழுது, அதுல வந்துட்டு ஓவரா சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஓவரா அலட்டிக்கிற வேணாம், விளம்ப வேணாம், சத்தமிட வேணாம், அதுக்காக வாய்க்குள்ளேயும் முணுமுணுத்துக்கிற வேண்டாம், மத்திய சீரான போக கடைபிடிங்கன்னு அழகான முறையில இங்க சொல்லப்படுது. இந்த மாதிரி பகுத்தறிவோட செயல்படும் மசூதிகளையும் வந்து நம்ம அங்கங்க பார்க்க தான் முடியுது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த முகவரி தெரிஞ்சிருந்தா நான் அதை நான் இங்க ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது என்னன்னா, சின்ன சின்ன தூர இடைவெளியில வந்துட்டு சில இடங்கள்ல வந்து மசூதிகள் அதிகமாக கேரளாவில் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த முகவரி தான் கிடைக்கல. மசூதிகள் அங்கங்க பக்கத்து பக்கத்துல இருக்குமா? எல்லா மசூதிலையும் பாங்கு சொல்ல மாட்டாங்களாம். ஒரு மசூதியில மட்டும்தான் பாங்கு சொல்லுவாங்களாம். எல்லா மசூதிலையும் ஜமாத் அந்த தொழுகை வந்து நடக்கும் அப்படின்றது நான் கேள்விப்பட்டேன். இது ஒரு அழகான ஒரு பகுத்தறிவான செயல். இன்னும் சில அப்படி பக்கத்து பக்கத்துல பள்ளி இல்லாட்டினாலும் இந்த பாங்கு சத்தம் மட்டும்தான் வெளிப்புற ஒலிபெருக்கி, அதுவும் அழகான சீரான சத்தத்துல ஒலிக்க செஞ்சுட்டு மற்ற தொழுகையில ஓதப்படுறதெல்லாம் மசூதிக்குள்ள வச்சு நடத்தக்கூடிய நல்ல நல்ல மசூதிகள், நல்ல மசூதி நிர்வாகிகளும் நம்ம பார்க்க தான் முடியுது. இது வந்து பாராட்டத்தக்கவை, உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்கவை. ஸோ நான் இங்கே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வேளை இந்த வீடியோ நான் ரெடி ஆகி நான் யூடியூப்ல பதிவு பண்ணதுக்கப்புறம் பார்க்குறவங்க இது போல மசூதிகள்லாம் இருக்கும் தெரியுமா, மசூதிகளோ இல்லை தேவாலயங்கள், சர்ச்சோ கோயில்களோ வந்துட்டு மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஒலிபெருக்கிகளை போட்டு ரொம்ப சத்தம் கொடுக்காம டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம ரொம்ப ஆரோக்கியமான வகையில வந்துட்டு அவங்கவுங்க நம்பிக்கைகள் அவங்கவுங்க வழிபாட்டுகளை வந்துட்டு அவங்கவுங்க வளாகத்திற்குள்ள மட்டுமே கேட்கும் அளவுல செஞ்சு இன்னும் பொது சேவையில் அதிகமாக ஈடுபடக்கூடிய சர்ச்சைகள், மசூதிகள், கோவில்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கோயில்கள் உங்க யாருக்கும் தெரியும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட்ல போடுங்க. இல்லை அது போல கோயில்களை வீடியோ எடுத்து, அது போல மசூதிகளை வீடியோ எடுத்து, சர்ச்சுகளை வீடியோ எடுத்து நீங்க உங்க யூடியூப்ல ஷேர் பண்ணுங்க. அந்த பதிவு நீங்க ஷேர் பண்ற வீடியோ லிங்கை கூட இந்த வீடியோவோட கமெண்ட் கீழே போடுங்க, அழகா பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய தானம் தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். கையில பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்களுக்கு, இல்லாதவங்களுக்கும் பொருளாதாரம் சம்பாதிச்சு தான தர்மம் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கும். அதுல முக்கியமா வந்துட்டு அவங்க அவங்க வழிபாட்டு தலங்கள் வாயிலாக, கோயில்களோ சர்ச்சோ பள்ளிவாசல் வாயிலாக, அந்த வாயிலாக மக்களுக்கு நல்ல பலன்கள் வந்து சென்றடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விருப்பப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்க இந்த போல பள்ளிவாசல்கள், அதாவது மக்களுக்கு இடையூறு இல்லாத பள்ளிவாசல்கள், மக்களுக்கு இடையூறு இல்லாத கோயில்கள், சர்ச்சுகள், மக்கள் அந்த கருத்துல கொண்டு ஒலிபெருக்கிகளை மிதமான குறைவான சத்தத்துல மட்டும் பயன்படுத்துறது, தேவையான அளவு மட்டும் பயன்படுத்துறது, அந்த மாதிரி மசூதிகளை கண்டறிந்து அந்த மாதிரியான நிர்வாகிகள், அந்த மாதிரியான மசூதிகளுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணீங்கன்னா அதிகம் அதிகம் நன்மை பயக்கும் அப்படிங்கிறதும் என்னுடைய உணர்வா நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ அந்த அழகான முறையில இந்த ஒளி மாசு பிரச்சனைகளை சீர் செய்யறதுக்கு இறைவனுடைய அருளை கொண்டு ஆலிம்கள் அப்புறம் பொறுப்புல உள்ளவர்கள் வந்துட்டு முன்னெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இதை நான் பகிர்ந்துக்கிறேன்.